வணக்கம், இது ஐபிசி தமிழின் பத்திரிகை கண்ணோட்டம். இன்று 1/8/2025 வெள்ளிக்கிழமை. இன்றைய தினமும் தமிழர் தாயகத்திலிருந்து வெளியாகக்கூடிய உதயன், வலம்புரி, யாழ் தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளினுடைய முன்பக்க செய்திகளை பார்க்க போகிறோம். அந்த வகையில் உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாகி இருக்கிறது. தம்பிலுவில் இந்து மயானத்தில் அகழ்வு பணி நேற்று ஆரம்பம். ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட, துணைவேந்தர் ரவீந்திரநாத், மாணவன் பார்த்திபன் ஆகியோரின் கதையை அறிய இந்த நகர்வு இடம்பெறுவதாகவும், பிள்ளையான் இனிய பாரதி கும்பலின் வெறியாட்டம் வெளிப்படுமா என்ற கேள்வியோடு அந்த பிரதான தலைப்பு செய்தி வெளியாகி இருக்கிறது. பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த இனிய பாரதியாலும் அவரது சகாக்களாலும் கடத்தப்பட்டு காணாமல் போன 18 வயது மாணவன் பார்த்திபன், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் சு ரவீந்திரநாத், ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக சந்தேகிக்கப்படும் திருக்கோயில் போலீஸ் பிரிவில் இருக்கக்கூடிய தம்பிலுவில் இந்து மயானத்தில் அகழ்வு பணிகள் நேற்று வியாழக்கிழமை ஆரம்பமாக இருந்தது என்று சொல்லி அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இவ்வருட அரையாண்டில் யாழ் மாவட்டத்தில் மட்டும் 580 பால்நிலை வன்முறைகள் இடம்பெற்றிருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த வருடம் முதல் அரையாண்டில் 580 பால்நிலை வன்முறைகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. பால்நிலை வன்முறைகளுக்கு எதிரான செயற்பாட்டு கூட்டம் நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற போது இது தொடர்பாக இந்த தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வெளியாக இருக்கிறது. விடுதலை புலிகளினுடைய ஆயுதங்களை தேடிய அகழ்வு பணி தோல்வி என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் விடுதலை புலிகளின் ஆயுதம் இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணி தோல்வியில் முடிவடைந்திருப்பதாக அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் டிப்பர் மோதி தள்ளியதில் இளம்பெண் பரிதாபச்சாவு, கிளிநொச்சியில் சோகம் என்று சொல்லி புகைப்படத்துடன் செய்தி வெளியாகி இருக்கிறது. கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் நேற்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்ற டிப்பர் விபத்தில் பட்டதாரி பெண் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. வத்திராயனில் 103 கிலோ கஞ்சா மீட்பு என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. யாழ்ப்பாணம் வடமராட்சி வத்திராயன் கடற்பரப்பில் நேற்று 103 கிலோகிராம் கஞ்சா விசேட அதிரடிப்படையினரால் கைப்பற்றப்பட்டதாக அந்த செய்தி குறிப்பிடப்படுகிறது. அதே நேரம் கட்டங்கட்டப்பட்ட ஒரு செய்தியாக வெளியாக இருக்கிறது. மூதாட்டியின் சடலம் கிணற்றிலிருந்து மீட்பு என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. நீர்வேலி வடக்கு பகுதியைச் சேர்ந்த மூதாட்டி ஒருவர் கிணற்றிலிருந்து நேற்று காலை சடலமாக மீட்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. அரசியல் கைதிகளின் பிரச்சினையை சட்டத்திற்கு உட்பட்டு தீர்ப்போம், நீதியமைச்சர் கர்சன தெரிவிப்பு என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. அரசியல் கைதிகளின் பிரச்சினைகளை என் காதுகளால் கேட்கவில்லை, மாறாக இதயத்தால் கேட்கிறேன். சட்ட கட்டமைப்புக்குள் இருந்து இந்த பிரச்சினைக்கு தீர்வு நடவடிக்கை எடுக்கப்படும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. அதே நேரம் கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வெளியாக இருக்கிறது. 3 எண்பு தொகுதிகள் செம்மணியில் நேற்று மீட்பு என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. அதிகாலை செம்மணி புதைக்குழியிலிருந்து நேற்று மேலும் 3 மனித எண்பு தொகுதிகள் மீட்கப்பட்டிருப்பதாக புகைப்படத்தோடு அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. அதே போல முச்சந்தி முரளி பேசாமல் யமன் எருமைக்கு பென்ஷன் கொடுத்துவிட்டு ரிப்பரேட் என்ற வாகனமாக கண்டு எடுத்திருக்கலாம் கண்டியரோ என்று சொல்லி நகைச்சுவையாக இந்த பதிவு வெளியாக இருக்கிறது. அதேபோல பருத்தித்துறை நகரசபை சாரதி திடீர் சுகவீனமுற்று பலி என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. பருத்தித்துறை நகரசபையில் சாரதியாக கடமையாற்றி வந்த குடும்பஸ்தர் திடீர் சுகவீனமுற்ற நிலையில் நேற்று காலை உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. இவைதான் இன்றைக்கு தினம் உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க பிரதான செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ந்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க நடவடிக்கை, கைதிகளின் உறவினர்களும் நீதியமைச்சர் ஹர்ஷ உறுதி என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. நீண்ட காலமாக சிறையிலுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை பொது மன்னிப்பில் விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என நீதியமைச்சர் ஹர்ஷ நாணயக்கார அரசியல் கைதிகளின் உறவினர்களிடம் உறுதியளித்திருப்பதாக அந்த செய்தி புகைப்படத்தோடு வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் புதிதாக 3 மனித எச்சங்கள் செம்மணியில் அடையாளம் என்று சொல்லி புகைப்படத்தோடு அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. போலீஸ் சேவையில் 1000 பெண்களை நியமிக்க தீர்மானம் என்று சொல்லி கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வெளியாகி இருக்கிறது. அதேபோல இன்னும் ஒரு கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக உயிரியல் ஆசான் குணசீலனுக்கு யாழ் விருது என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. யாழ் மாநகர சபையின் சைவ சமய விவகார குழு ஆண்டுதோறும் வழங்கி வரும் யாழ் விருது இந்த ஆண்டு உயிரியல் ஆசான் சின்னத்தம்பி குணசீலன் அவர்களுக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அவருடைய புகைப்படத்தோடு இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்கள் ரத்து, வர்த்தமானி வெளியிடுகின்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் வரப்பிரசாதங்களை ரத்து செய்வதற்கான சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உத்தியோகபூர்வ வீடுகள் அல்லது மாத கொடுப்பனவுகள் ரத்து செய்யப்பட வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுவதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதேபோல கிளிநொச்சியில் புலிகளின் ஆயுதங்களை தேடி அகழ்வு எதுவும் கிடைக்காததால் நிறுத்தம் என்ற ஒரு செய்தி கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வெளியாகி இருக்கிறது. கிளிநொச்சியில் விடுதலை புலிகளினுடைய ஆயுதங்கள் இருக்கலாம் என சந்தேகத்தின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டிருப்பதாக இந்த செய்தி மேலும் குறிப்பிடுகிறது. அதேபோல பரந்தனில் டிப்பர் மோதியதால் இளம்பெண் உயிரிழப்பு என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. கிளிநொச்சி A9 வீதியின் பரந்தன் சந்திக்கு அண்மையில் நேற்று காலை இடம்பெற்ற விபத்தில் இந்த இளம்பெண் பரிதாபகரமாக மரணமடைந்திருப்பதாக அந்த செய்தி குறிப்பிடப்படுகிறது. அதேபோல செம்மணி புதைக்குழி தொடர்பில் சர்வதேச விசாரணை அவசியம், கலாநிதி ஆறு திருமுருகன் கோரிக்கை என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் சர்வதேச விசாரணை அவசியம் என அகில இலங்கை இந்து மாமன்றத்தினுடைய உபதலைவர் கலாநிதி ஆறு திருமுருகன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வடமராட்சி கிழக்கில் 103 கிலோகிராம் கேரள கஞ்சா மீட்பு என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. நீர்வேலி வடக்கில் கிணற்றிலிருந்து பெண்ணின் சடலம் மீட்பு என்ற செய்தியும் கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் ஐக்கிய ராச்சியத்தின் இணை நாடுகள் ஐநாவில் இலங்கைக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வர திட்டம் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பில் தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றும் முனைப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது குறித்து தொடர்ச்சியாக தெரிய வருவதாவது, இது தொடர்பான தொடர்ச்சியான நடவடிக்கைகளை எடுக்கும் நோக்கில் ஐக்கிய ராச்சியம் தலைமையிலான இணை நாடுகள் குழு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் அமர்வில் புதிய தீர்மானத்தை முன்வைக்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த முக்கிய நாடுகள் குழுவில் ஐக்கிய ராச்சியம் தவிர கனடா, மலாவி, மன்ட்ரோக்னியா மற்றும் வட மசிடோனியா ஆகிய நாடுகள் உள்ளடங்குவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் UNHCR இலங்கையில் நல்லிணக்கங்கள், பொறுப்புக்குரல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தும் நோக்கில் 51(1) தீர்மானத்தை ஆணையை நீடித்து தீர்மானம் நிறைவேற்றியது. இந்த நிலையில் இலங்கையின் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதனை நிராகரித்திருந்தது. இதன் முன் 46(1) தீர்மானத்தின் கீழ் ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையகத்தில் வெளிப்புற ஆதார சேகரிப்பு பொறிமுறையையும் இலங்கை அரசாங்கம் நிராகரித்திருக்கிறது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை அமர்வுகளில் ஐக்கிய ராஜ்யம் இலங்கை தொடர்பிலான புதிய தீர்மானம் நிறைவேற்ற திட்டமிட்டிருக்கிறது என இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்திருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. அண்மையில் லண்டனில் இருந்தபோது பிரித்தானிய அதிகாரிகளிடமிருந்து இது பற்றி அறிந்ததாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தற்போதைய தீர்மானத்தின் காலாவதி தேதி செப்டம்பரில் முடிவடைகிறது. அதனைத் தொடர்ந்து மீதமுள்ள நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக புதிய தீர்மானம் முன்வைக்கப்படும் என அவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவைதான் வலம்புரி பத்திரிகையினுடைய முன்பக்க பிரதான செய்திகளாக வெளியாக இருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் யாழ் தினக்குரல் பத்திரிகையில் வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாக இருக்கிறது. சித்துப்பாத்தி மனித புதைகுழி சூழலை 3, 4 தேதிகளில் ஸ்கேன் செய்து ஆராய தீர்மானம். பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி கிடைக்காததால் தொடர்ந்து தாமதம். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக தொழில்நுட்பத்துறையின் உதவியுடன் ஆய்வுக்கு திட்டம் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. இதுதான் பிரதான தலைப்புச் செய்தியாக இருக்க, சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து 118 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிப்பு, 105 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டது என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. மனித புதைகுழியின் நேற்றைய அகழ்வின் போது புதிதாக 3 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருப்பது. இதன் மூலமாக செம்மணி மனித புதைகுழியிலிருந்து அடையாளம் காணப்பட்ட மனித எலும்பு தொகுதிகளின் மொத்த எண்ணிக்கை 118ஆக அதிகரித்திருக்கிறது. அதே நேரம் 105 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக இந்த பிரதேசத்திலே இருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. டிப்பரினுடைய புகைப்படத்தோடு கிளிநொச்சி பரந்தனில் கோர விபத்து, இளம்பெண் டிப்பர் சக்கரத்தில் நசியுண்டு உயிரிழந்த சோகம் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. அதே போல லஞ்சம் வாங்காத வழங்காத நாடாக இலங்கையை மாற்றவும் ஜனாதிபதி அனுர நம்பிக்கை என்ற செய்தி கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வெளியாகி இருக்கிறது. லஞ்சம் வழங்காத வாங்காத நாடாக இலங்கையை மாற்றுவோம் என கூறியிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சட்டம் அனைவருக்கும் சமமானதாக அமல்படுத்தப்படும் எனவும் மாலைதீவில் பற்றி குறிப்பிட்டதாக அந்த செய்தி குறிப்பிடப்படுகிறது. அதேபோல நாகர்கோவில் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த குடும்ப பெண்ணை காணவில்லை, மக்களிடம் உதவி கோரும் கணவர் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. நாகர்கோவில் பகுதியைச் சேர்ந்த இளம் குடும்ப பெண் ஒருவரை நேற்று முன்தினம் முதல் காணாமல் போயிருப்பதாகவும் அவரை கண்டறிய உதவுமாறு அவருடைய கணவர் கோரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இன்று வெப்பநிலை உச்சத்தை தொடும் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. நாட்டின் சில பகுதிகளில் இன்றும் வெப்பநிலை எச்சரிக்கை நிலைக்கு உயரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறியீட்டு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இதன்படியாக வடக்கு கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணம், மொனராகலை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் கடுமையான வெப்பநிலை நிலவும் என எச்சரிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் உரித்துகளை ரத்து செய்யும் சட்டமூல வரைவு வர்த்தமானியில் வெளியிடப்பட்டது என்று சொல்லி முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய புகைப்படத்தோடு அந்த செய்தி வெளியாக இருக்கிறது.
வலுவான தனியுரிமை பாதுகாப்புடன் 2026 ஏப்ரல் மாதத்திற்குள் டிஜிட்டல் அடையாள அட்டை என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. தரவு தனியுரிமை மற்றும் குடிமக்கள் பாதுகாப்பிற்கு வலுவான முக்கியத்துவத்துடன் ஏப்ரல் 2026க்குள் தேசிய டிஜிட்டல் அடையாள அட்டை வடிவமைப்பு செய்யப்பட்டு வழங்கப்படும் என்ற செய்தி அந்த செய்தியாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தமிழ் அரசியல் கைதிகளுக்கு பொது மன்னிப்பை வழங்குங்கள், நிதியமைச்சருடனான சந்திப்பில் உறவுகள் கோரிக்கை என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. விடுதலை புலிகள் அமைப்பின் 12,000 போராளிகள் மற்றும் JVP போராளிகளுக்கு வழங்கப்பட்டதைப் போல அரசியல் கைதிகளுக்கும் பொது மன்னிப்பு வழங்குமாறு அந்த கோரிக்கையை அவர்கள் முன்வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கிளிநொச்சி மாவட்டத்தில் கடும் வறட்சி, 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் குடிநீர் பற்றாக்குறை தீவிரம் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்தில் சுமார் 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் குடிநீருக்கு கடுமையான தட்டுப்பாடு நிலவுவதாக மக்கள் குடிநீரை பெறுவதற்காக போராடி கொண்டிருப்பதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வத்தராயனில் 103 கிலோ கஞ்சா மீட்பு என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. இவைதான் இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய யாழ் தினக்குரலினுடைய முன்பக்க பிரதான செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ந்து நாங்கள் ஈழநாடு பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். தமிழின அழிப்பு, ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரிகளை தண்டிப்பதிலேயே பாதிக்கப்பட்டோருக்கு நீதி கிடைக்கும், ஸ்ரீநேசன் எம்பி தெரிவிப்பு என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. தமிழ் மக்கள் மீதான மனித கடத்தல், காணாமலாக்குதல், படுகொலைகள், வதைகள், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்ற பெரும் குற்றங்களுக்கு கால்கோளிட்ட சூத்திரதாரிகள் வெளிச்சப்படுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். அம்புகள் வேட்டையாடிகளை மாத்திரம் தண்டிப்பதால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியோ பரிகாரமோ கிடைக்காது. இவ்வாறு மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா. ஸ்ரீநேசன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நேற்று வியாழக்கிழமை அவர் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மகிந்தவின் ஆட்சி காலத்தில் இறுதி யுத்தம் 2005 2009 காலப்பகுதி தீவிரமாக நடைபெற்றது. இதன்போது மனித கடத்தல், சித்திரவதைகள், காணாமல் ஆக்குதல் என்பன சர்வசாதாரணமாக நடைபெற்றன. பல்லாயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு கருவிகளாக செயற்பட்டவர்கள் என்று கூறப்படுவோர் இந்த ஆட்சியில் கைதாகி வருகிறார்கள். ஆனால் இவற்றுக்கு கர்த்தாக்களாக இருந்த இயக்குநர்கள் இன்னும் சுதந்திரமாக செயற்படுகிறார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. கைதான பிள்ளையான் குழு உறுப்பினரின் சாட்சிப்படி திருக்கோயில் மயானம் நேற்று தோண்டப்பட்டது என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல பரந்தன் விபத்தில் யுவதி உயிரிழப்பு என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. வடமராட்சி கிழக்கில் 108 கிலோ கஞ்சா மீட்பு என்ற செய்தி கட்டங்கிடப்பட்ட செய்தியாக வெளியாக இருக்கிறது. வடக்கு கன்னிவெடி அகற்றல் 4.5 லட்சம் டாலர் நிதியுதவி ஜப்பான் அரசாங்கம் வழங்கியது என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்படும் கன்னிவெடி அகற்றும் பணிகளுக்கு ஆதரவளிப்பதற்காக $4,50,000 நம் நாட்டு மதிப்பில் சுமார் 13 கோடியே 14 லட்சம் ரூபாவை ஜப்பான் அரசாங்கம் வழங்கியிருப்பதாகவும் இந்த நிதியுதவியை வழங்குவதற்காக டெல்போன் சமூக நல்லிணக்கத்துக்கான உதவி டேஸ் நிறுவனத்துடனான ஒப்பந்தத்தில் ஜப்பான் தூதுவர் கையெழுத்திட்டதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. அரியாலை மனித புதைகுழி ஞாயிறு ஸ்கேன் பரிசோதனை என்ற செய்தி வெளியாக இருக்கிறது.
அரியாலை மனித புதைகுழி பகுதிகளில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை ஸ்கேன் பரிசோதனை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முதலீட்டுக்கேற்ற சூழல் இலங்கையில் உள்ளது, மாலத்தீவில் ஜனாதிபதி குறிப்பிடுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது இலங்கையில் முதலீட்டுக்கு உகந்த சூழல் உருவாக்கப்பட்டிருக்கிறது எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலத்தீவில் வைத்து இலங்கையர்களை சந்தித்த போது அவர் குறிப்பிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்த நாட்டை நாங்கள் உருவாக்குவோம் என்று சொல்லி அவர் நம்பிக்கை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தி குறிப்பிடப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்க வர்த்தமானி என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. வெப்ப காலநிலையால் நோய்கள் ஏற்பட வாய்ப்பு, மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கை என்ற செய்தியும் வெளியாக இருக்கிறது. வடக்கு மாகாணம் உட்பட நாட்டில் நிலவும் வெப்பமான காலநிலையால் நீர்ச்சத்து குறைபாடு, தோல் நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி சிறுவர் நோய் விசேட மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா எச்சரிப்பதாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. அரியாலை மனித புதைகுழி நேற்று 3 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டது என்று சொல்லி புகைப்படத்தோடு செய்தி வெளியாக இருக்கிறது. இவைதான் ஈழநாடு பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்திகளாக காணப்படுகிறது. நன்றி. இன்றைய நாளும் தமிழர் தாயகத்தில் இருந்து வெளியாக கூடிய உதயன், வலம்புரி, யாழ் தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகள் வெளியான முன்பக்க பிரதான செய்திகளை பார்த்திருக்கிறோம். வணக்கம்.